ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சப்பாத்திக்கு காலிஃப்ளவர் சைடிஷ் பண்ணுவோம். அதுக்கு ஒரு பல்லாரி,
ரெண்டு பேரும் காலை பிடிச்சிக்கோ. அப்புறம் அதுக்குள்ள உட்காந்து அப்படியே ஆட்டுவாங்க.
ரெண்டு தக்காளி, நாலஞ்சு வெள்ளைப்பூடு, இஞ்சி இருந்தால் இஞ்சி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் இஞ்சி பொடி வச்சுருக்கேன், அதனால் நான் இஞ்சி பொடி போட்டிருக்கேன். ஒரு பட்டை, அரை ஸ்பூன் கசகசா, மசால் பொடி வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் காஷ்மீர் பொடி. இது கலருக்காக ஆப்ஷனல் தான். நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு பொரியவும் நம்ம அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை உள்ளே போட்டுடலாம். தண்ணி ரொம்ப ஊற்றாமல் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ சிம்மிலே வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் நான் ஒரு சின்ன காலிஃப்ளவரை கரம் மசாலா, சில்லி பொடி, தேவையான அளவு உப்பு போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்திருக்கேன். அதை உள்ளே போட்டுடலாம். இப்படி போட்டோம்னா நம்ம எடுத்து சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் பொரித்து போடுங்க, நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். சிம்மில் வச்சு அடுப்பு மூடி வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.